ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதில் வந்து ரிவார்டு வந்து கிளைம் பண்ண போகிறோம். இந்த ரிவார்டு கிளைம் பண்ணி நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கிறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஃபுல்லாக போடுறேன். ஸோ வீடியோ மறக்காமல் பாருங்கள். ஓகே, நம்ம வந்து கிளைம் ரிவார்டு வந்து கொடுத்துட்டோம். கிளைம் ரிவார்டு கொடுத்துட்டோம். நம்ம வந்து இப்போ வந்து நம்மளுக்கான ரிவார்டை வந்து கிளைம் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம வந்து கிளைம் பண்ணது வந்து நம்மளுக்கு வந்து ரிசர்ச் போர்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் அட்டாக்லாம் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் அட்டாக் வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்குதுங்கிறத பற்றி உங்களுக்கு அப்படியே வீடியோவில் ஒன் பை ஒன்னாக கொடுக்க போகிறேன். ஓகே பாருங்கள், நம்ம இன்னும் 5 ரிவார்டு வந்து கலெக்ட் பண்ண போகிறோம். ஓகே வாங்க, நம்ம அட்டாக் பண்ணிவிட்டு ரிவார்டு என்ன கிடைக்குதோ அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ரிவார்டு வந்து கிளைம் பண்ண போகிறோம். ஓகே, இந்த ரிவார்டில் வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குதுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எதிர்க்காது, வேஸ்ட்டு தான். ஓகே, நம்மளுக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. வாங்க, இதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து ஹோம் வில்லேஜில் வந்து நம்மளுக்கு எதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி டிஃபென்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணுறது எதுவுமே இல்லை. ஸோ அதனால் இது வந்து நம்ம ஓகே ஹோல்ட் பண்ணி வைக்கலாம். நம்ம வந்து இந்த வீடியோ எண்டுக்குள்ளே அதுக்கு வந்து என்ன பண்ணலாங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் அட்டாக் வாங்க போகலாம். ஓகே, நம்ம இந்த அட்டாக்கில் வந்து பாக்ஸ் வந்து அன்லாக் பண்ணிட்டோம். ஓகே வாங்க, நம்ம வந்து அட்டாக் எண்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறோம், அட்டாக்கில் வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து கிளாஸ் ஆஃப் கிளான்ஸில் வந்து அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும், நியூ அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும், ப்ளஸ் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிளாஸ் ஆஃப் கிளான்ஸில் என்ன ஈவெண்ட் வருது, இந்த மாதிரி எல்லாம் ட்ரிக் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து தொடர்ந்து கிளாஸ் ஆஃப் கிளான்ஸோட வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். இனிமேல் வந்து ரெகுலராக டெய்லியும் வீடியோ வர மாதிரி நான் வீக்கெண்ட் வந்து 2 or 3 videos வர மாதிரியாச்சும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து வாங்க நெக்ஸ்ட் ரிவார்டு வந்து கிளைம் பண்ண போகிறோம். மூணாவது ரிவார்டு வந்து கிளைம் பண்ணி, ஓகே இதுவும் காமன் தான் கொடுத்துருக்காங்க. என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஓகே சூப்பர். இந்த போர்ஷன் வந்து நம்ம பெட் சூப்பர் ட்ரூப் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக அந்த போர்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து 5 வச்சுருக்கோம். அதனால் இது வந்து நம்ம சேல் பண்ணி 10 ஜெம்ஸ் வந்து நம்ம கிளைம் பண்ணிக்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் அட்டாக் போகலாம் வாங்க. ஓகே, நம்ம இந்த அட்டாக்லேயும் வந்து ரிவார்டு வந்து கிளைம் பண்ண போகிறோம். ஏன்னா அதுக்கான பாக்ஸ் வந்து நம்ம உடச்சி கிளைம் பண்ண போகிறோம். ஓகே வாங்க.
நம்ம சேனலில் வந்து ரெகுலராக Clash of Clans video வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து Clash of Clansல வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்கான நவம்பர் மந்த்துக்கான அப்டேட் வந்து நம்ம அடுத்த கூடிய விரைவில் வந்து நம்ம அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம் நம்ம சேனலில். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம Clash of Clansல வந்து பில்டர் போர்ஷன் வந்து கொடுத்துட்ருந்தாங்க ஃப்ரீயாக. அதை வந்து கிளைம் பண்ணுறது வந்து நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் வந்து எப்படி கிளைம் பண்ணுறதுங்கிறத முதற்கொண்டு எல்லாமே நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் இருக்குது. அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இப்போ வந்து நெக்ஸ்ட் டவுன் ஹால் வந்து நெக்ஸ்ட் மந்த்து கிடைக்க போதுங்கிறனால Clash of Clans சைட்லேருந்து ஓகே நம்ம வந்து ரிவார்ட் கிளைம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. ஓகே, இது வந்து பில்டர் பர்சனுக்காக சின்ன இதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு எந்த யூஸ்ஃபுல்லும் இல்லை. ஓகே, இந்த மாதிரி ஹேமர் ஜாம் வந்து வரப்போகுது. ஏன்னா டவுன் ஹால் வந்து வரப்போகிறனால ஹேமர் ஜாம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஹேமர் ஜாமில் வந்து எப்படி நம்ம வந்து உடனே வந்து நம்ம வந்து டவுன் ஹால் வந்து எப்படி அப்கிரேட் பண்ணுறது, டிஃபென்ஸ் எப்படி அப்கிரேட் பண்ணுறதுங்கிறத முதற்கொண்டு அதை பற்றி எப்படி சொல்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோ வந்து செக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து வார் விளையாண்டு மெடல் வந்து எல்லாமே க்ளைம் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த மெடல் எல்லாமே வந்து நீங்கள் வந்து இப்பொழுதைக்கு எதுவும் யூஸ் பண்ணாமல் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நம்ம வந்து ஹேமர் ஜாம் வரும்போது அதை வந்து போர்ஷன் வந்து வாங்கி அது மூலிமா நம்ம வந்து பில்டரை வந்து சீக்கிரம் ஃப்ரீ பண்ணி நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான டிஃபென்ஸ் வந்து டக்கு டக்குன்னு நம்ம வந்து அப்கிரேட் பண்ணிக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அது எப்படி அப்கிரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து நான் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அது வந்து நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் இருக்க கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க நம்ம வந்து இதுலேயும் வந்து ரிவார்டு வந்து கிளைம் பண்ணிட்டோம். நம்ம வந்து வீடியோக்காக மட்டும்தான் அந்த மாதிரி அட்டாக் பண்ணி ரிவார்டு வந்து கிளைம் பண்ணோன்னே வெளியே வந்துடுறோம். மற்றபடி வந்து நீங்கள் வந்து டிராஃபிக்காக விளையாடுறீங்க வந்து நீங்கள் வந்து ஃபுல் பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஓகே, நம்மளுக்கு வந்து மெடல் வந்து 1040 வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்மக்கிட்ட வந்து 29,311 இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம கடைசி ரிவார்டு வந்து இப்போ வந்து இந்த அட்டாக்கில் கிளைம் பண்ண போகிறோம். ஓகே, ரொம்ப ஈஸியான கிங்கு குயினை வச்சு நம்ம வந்து கிளைம் பண்ணிடலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து Clash of Clansல வந்து ஐடி வந்து பேன் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து அப்டேட் கிடைக்கல. ஏன்னா நம்ம வந்து 3 ஐடி விளையாடிக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம கிளானில் இருக்கிறவங்க வந்து மல்டிபிள் ஐடி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களோட ஐடி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நீங்கள் விளையாடிட்டு இருக்கலாம். அதனால் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஓகே, நம்ம வந்து வாங்க பாக்ஸ் வந்து அன்லாக் பண்ணலாம். ரிவார்டு வந்து இந்த டைம் வந்து கிளைம் பண்ண போகிறோம். ஓகே, ஓகே, இந்த ரிவார்டில் வந்து ஸ்டார் யூரியா வந்து 6 கொடுத்துருக்காங்க. ஓகே, வாங்க வந்து நம்ம ரிவார்டு வந்து கிளைம் பண்ணிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் அட்டாக்கில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீதி இருக்கிற ரிவார்டு வந்து கிளைம் பண்ணி அதை வந்து வீடியோவாக கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்கமிங் வர ஒவ்வொரு ரிவார்டு இது வந்துமே வந்து பாருங்கள் நமக்கு வந்து கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 ஸ்டார் போனஸ் வந்து இன்னும் 3 ஹவர்ஸ்லேயும் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து கிளான் கேம்ஸ் வந்து ரன்னிங்கில் இருக்குது. கிளான் கேம்ஸான ரிவார்டையும் கிளைம் பண்ணி அது என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்கிறத பற்றியும் வீடியோ போட போகிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.